Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் சூப்பராக இருக்கீங்களா? நலமாக இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நீங்கள்லாம் சூப்பராக இருக்கணும், நல்லா இருக்கணும், நலமாக இருக்கணும்னு நான் சூப்பராக ஒரு ரெமெடி கொண்டாந்துருக்கேன். கண் பார்வை பத்த மாட்டுக்கா, முடி கொட்டுதா, ஒயிட் பிளட் வந்து உடம்புல குறைஞ்சிட்டா, ஒயிட் பிளட் உடம்புல குறைஞ்சிட்டா, ரொம்ப உடம்பு சோர்வாக இருக்கா, இதை நம்ம வாரத்தை 2 நாள் உடம்புல எடுத்துட்டா இந்த பிரச்சனை அத்தனை தீர்ந்து போயிடும். ஆஸ்பத்திரி போய் பணத்தெல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. இது பெரிய வேலைலாம் கிடையாது, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேபி இது வரைக்கும் நீங்கள் என் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மாதிரி டிப்ஸ் உங்களுக்கு வீடு தேடி வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரம்பத்தில் சொல்கிறேன், லைக்கே மறந்துடாதீங்க. ஓகே, நீங்கள் என்ன கெஸ் பண்ணணும் அதை முதல் என்கிட்ட சொல்லுங்கள், சரிங்களா? அப்புறம் தான் நான் காட்டுவேன். டென் பாலக். பாலக்கில் இருக்க சத்து உங்களுக்கு தெரியாது. அவ்வளோ மருத்துவ குணம், அவ்வளோ அயன் சக்தி. டயர்டாக இருக்கா, சோர்வாக இருக்கா, முட்டு வலிக்குதா, உடம்பு வலிக்கா, பாலக்கு வந்து வெறும் 40 ரூபா தான் கட்டு. ஆனால் நம்ம இதை அடிக்கடி எடுத்துக்கிட்டோன்னா, ஆப்பிள் சாப்பிட்டா உடம்பு நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்கிறாங்களா, பாலக்கும் அது ஒன்று. வாங்க இப்போ வீடியோ போய் நம்ம சமையல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், சரிங்களா? இதெல்லாம் க்ளீன் பண்ணும் போது கண்டிப்பாக உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கணும். இதை மாதிரி விஷப்பூச்சி கீரை, விஷக்கீரை, நச்சுத்தன்மை கொண்ட கீரைலாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிடணும். சும்மா கட்டோடு வச்சு இப்படி கட் பண்ணி போட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கையில் எடுத்து பார்த்து வேஸ்ட்டெல்லாம் தூக்கி கண்டிப்பாக தூர போட்டு இந்த ஓரத்துக்கு வச்சிடணும். நமக்கு வேண்டாத ஏதாவது சரி ஒத்துக்காது ஒத்து ஏதாவது பாய்சன் மாதிரி ஆயிரும் பார்த்தீங்க. அதனால் கீரை மட்டும் எப்பவும் பார்த்து க்ளீன் பண்ணணும். கீரைக்காக 2 பருப்பு எடுத்திருக்கேன். மைசூர் பருப்பும் பாசி பருப்பும் எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு 5-6 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். கீரைலாம் சமையலுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணுறது நல்லது. மருந்தெல்லாம் அடிச்சிருப்பாங்க. எத்தனை பேர் கை தாண்டி நம்மள்கிட்ட வருது. சில மார்க்கெட்டில் கால் பட்டிருக்கும், கை பட்டிருக்கும். எத்தனை பேர் எடுத்து எடுத்துகிட்டு வேண்டான்னு விட்டு போயிருப்பாங்க. அந்த கீரை நம்மள்ட்ட வந்திருக்காங்கன்னா கண்டிப்பாக நல்லா வாஷ் பண்ணிக்கணும். கீரை பாருங்க, நான் 5 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த கீரையும் பருப்பும். கீரையில் போடுறதுக்கு பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு, தக்காளி. தக்காளி கொஞ்சம் கூடுதல் எடுத்திருக்கேன். சிலவங்க இதில் புளி சேர்ப்பாங்க, நான் புளி சேர்க்கல, அதனால் தக்காளி கூடுதல் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள், கீரைக்கு தேவையான உப்பு. இப்போ பாதி உப்பு போட்டிருக்கேன், அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ குக்கரை மூடி ஒரு 2 விசில் வச்சா நம்ம பயிறு கீரை எல்லாம் நல்லா சூப்பராக வெந்துடும். பருப்புலாம் கீரைக்கு காம்பினேஷனாக சைட் டிஷ் வந்து முட்டை எடுத்திருக்கேன், வேக வச்சுட்டேன். இதை பண்ணிடலாம். முட்டையை உரித்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் முட்டை வறுவல் தான் செய்யப்போகிறோம். தனியா பொடி, கொஞ்சமாக மஞ்சள்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கரம் மசாலா. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம முட்டையெல்லாம் எடுத்துல எடுத்து அடுக்கி விட்டுறலாம். இந்த பக்கம் இப்படி மாற்றி போட்டால் தான் மசாலாலாம் பிடிக்கும் அதில். இப்போ முட்டையை அப்படியே வச்சிடலாம். ஸோ இதை ஒன்றுமே கிண்டக்கூடாது, அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். அடுத்து முட்டை பிடிக்காதவங்களுக்கு என்ன செய்ய, கொஞ்சம் வந்து நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன்.
பின்ன இது ஒரு பெரிய கருவாடு. இந்த கருவாடு பேர்லாம் எனக்கு தெரியாது. நல்லா கொஞ்சம் ஊற போட்டு இதை க்ளீன் பண்ணிக்கலாம். கருவாடு பாருங்கள், தலையெல்லாம் ஆஞ்சி சூப்பராக வாஷ் பண்ணியாச்சு. இந்த நெத்திலி கருவாடில் வந்து மணல் இருக்குது. அதான் கழுவ கழுவ கீழே வந்து மணல் மாதிரி கையில் தட்டுப்படுது. அதான் 6-7 தடவை வாஷ் பண்ணிட்டேன். இப்போ கருவாடுக்கு மசாலா போட்டுடலாம். இந்த கருவாடில் வந்து உப்பு இருக்காது, நம்ம தாராளமாக நம்ம தேவையான உப்பு போட்டுக்கலாம். நெத்தியில் வந்து உப்பு இருக்காது நெத்திலி கருவாடில். அது இன்னொரு மீன் கருவாடில் உப்பு இல்லை. கருவாடு மீனெல்லாம் பொரிக்கும் போது நம்ம கருவேப்பிலை போட்டால் அந்த கொச்சை வாடை ஸ்மெல் போயிடும். மஞ்சத்தூள், மிளகாத்தூள். எப்போவுமே நம்ம கருவாடு மீனெல்லாம் பொரிக்கும் போது ஒரு ஹாஃப் லெமனை புழிஞ்சு விட்டுட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டு கூடிரும். அதனால் ஹாஃப் லெமன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முள் கையில் குத்துது. இது இப்படி ஒரு 10 நிமிஷம் இப்படி ஊறட்டும். இப்போ இங்கே சிம்மில் முட்டை வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, லேசாக அப்படியே மாற்றி விட்டுறலாம். அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா நமக்கு ரோஸ்ட் ஆகி கிடைக்கும். குறைய தான் எண்ணெய் ஊற்றுனேன், இருந்தாலும் பாருங்கள் இந்த மஞ்சக்கரு வந்து உடையாத அளவுக்கு நம்ம மாற்றி போடணும். இல்லை மஞ்சக்கரு வந்து எண்ணெயில் சேர்ந்துட்டு அப்படி பொங்கி பொங்கி வரும். எனக்கு ஒரு முட்டையில் மஞ்சக்கரு வந்து லேசாக உடஞ்சிட்டு அதான் பொங்கி பொங்கி வருது. கருவாடு 10 நிமிஷம் நல்லா கருவாடு நல்லா மசாலா பிடிச்சிட்டு லெமன் ஊற்றுனதுனால கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு. தவால எண்ணெய் சூடாகிட்டு கருவாடை இப்படி போட்டுடலாம். குறைய கருவாடு பார்த்தீங்கன்னா மொத்தமாக இப்படியே போட்டேன்னா இந்த மசாலாவும் இதில் ஊற்றி விட்டுடலாம். லெமன்லாம் இந்த ஸ்டேஜில் கேஸை ஸ்லோ வச்சுட்டு நம்ம எல்லா கருவாடையும் இப்படி எல்லா பக்கமும் இதாக்கி விட்டுடலாம். முட்டையும் நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு வெளியே எடுத்துட்டேன். பருப்பும் கீரை எந்த அளவுக்கு வெந்திருக்கு பார்க்கலாம். புளிப்பு போடாதனால நிறைய தக்காளி போட்டோம் பார்த்தீங்களா. பாருங்க, இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துட்டு. பாலக் வந்து கொஞ்சம் பருப்பு கூடுதல் போட்டால் பாலக் தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு என்ன எடுத்து வச்சுருக்கேன், தட்டின பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை. ஃபஸ்ட் நான் உப்பு போட்டோம் பார்த்தீங்கன்னா, உப்பு பத்தல, இன்னும் அரை ஸ்பூன் உப்பு. கருவாடு அப்பப்போ மாற்றி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லை ஒரு பக்கம் கரிஞ்சிரும், ஒரு பக்கம் கறியாக ஒரு மாதிரி ஆயிரும். கருவாடு மனம் வீடே கும்முன்னு இருக்குது. சொல்லுவாங்களே, ஒரு துண்டு கருவாடு இருந்தால் ஒரு சட்டி சோறு சாப்பிடலான்னு சொல்கிறது உண்மைதான். இன்னைக்கு நிறைய பேர் மீன், முட்டை, கறியை விட கருவாடு பிரியர் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதில் நானும் ஒன்று தான். எனக்கு முட்டை பிடிக்காது, சிக்கன் பிடிக்காது, கருவாடு பிடிக்கும். ஜீரகம், கருவாடு வந்து லேசாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது, அது மாற்றி போடுறதுக்கு மறந்துட்டேன். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி. இந்த பக்கம் வந்து நேற்று வச்ச கொஞ்சோண்டு சிக்கன் குழம்பு ஃப்ரிட்ஜில் இருந்து அதை எடுத்து சூடு பண்ணிட்டேன். இப்போ நம்ம கீரைக்கு தாளிக்கும் போத இந்த தாளிப்பை வந்து கொஞ்சம் முருவ விட்டுறணும். அந்த கொஞ்சம் லேசாக வடகம் போட்டு நம்ம தாளித்தா கீரை வந்து அந்த டேஸ்ட்டாக இருக்கும். என்ற வடகம்லாம் இல்லை, அதனால் இதை கொஞ்சம் அப்படியே நம்ம முருவிடலாம். இந்த பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வந்து முருவிடணும். நம்ம தாளிப்பு பாருங்கள், நல்லா முருவிட்டு ஒரு கிலோ போட்டுக்கலாம். இப்போ சொல்லுங்கள், இப்படி சமையல் பண்ணி சாப்பிட்டா யாருங்க நோயாளி ஆவாங்க சொல்லுங்கள். வாங்க போயெல்லாம் சாப்பிட்லாம். தேவையான சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா கீரையெல்லாம் தொட்டு சாப்பிடக்கூடாது, அப்படி ஊற்றிடணும். குழம்ப வந்து குளத்த மாதிரி ஊற்றிடணும். முட்டை நமக்கு வேண்டாம், சிக்கன் நமக்கு வேண்டாம். எங்கே நம்ம தங்கத்தை, எங்கே நம்ம தங்கத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இது வறுக்க வறுக்க உண்மையிலேயே எனக்கு வாயில் அப்படியே எச்சி உரிச்சி ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கருவாடு அந்த அளவு எனக்கு உசுறு. மீதி பொருளெல்லாம் அப்படியே மூடி வச்சிடலாம், தங்கத்தையும் பொத்தி வச்சிடலாம். இப்போ வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ சாப்பிடலாம். நான் சொன்னால கீரை கூட கருவாடு முட்டைலாம் அப்படி நல்லாயிருக்கும். பிளெயினாக ஒரு வயிற்று சாப்பாடு. தேவையெல்லாம் கருவாடு பிடிக்கும்னு சொல்லுங்கள். வாங்க, சொர்க்கம் அமிர்தம். அடுத்து ஒரு துண்டு கருவாடு இப்படி எடுத்து இந்த சோத்துக்குள்ளே அப்படியே பொத்தி புனைஞ்சி ரெண்டையும் சேர்த்து இப்படி உருட்டிக்கணும். கருவாடு இந்த சோறையும் அப்படியே கண்ணை மூடி சவைக்கும் போது அப்பா அப்படி ஒரு டேஸ்ட். எனக்கு கருவாடு ரொம்ப பிடிக்கும். வாங்க எல்லாம் சாப்பிடலாம். உங்களுக்கு யார் யார் கருவாடு பிடிக்கும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த பதிவு எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுக்கு யூஸாக இருந்தால் கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? யூஸாக இருக்கோ இல்லையோ சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு வந்து சமையல் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு பதிவு எனக்கு தெரிஞ்சது என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் சமையல் பண்ணுறேன். ஐஃபை சாப்பாடு பண்ணணும், ஐஃபை காய்கறி வாங்கிட்டு வரணும், ஐஃபை சிக்கன் வேண்டாம் கிடையாது. என்கிட்ட என்ன இருக்குது அதை வச்சு நான் குடும்பத்தை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் அப்படி பண்ணுங்க என்னை பார்த்து, சரிங்களா? பண்ணிட்டு தான் இருக்கணும் பெண்கள்லாம். அந்த பதிவு பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் உள்ள பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். மீண்டும் மீண்டும் பாய்.